வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. நம்ம வீட்டில் என்ன சமையல் தெரில, ஆயின்னு இருக்கு. இப்போ வெளியெல்லாம் கொஞ்சம் போரி போட்டு சாமி. ஐயோ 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 ஐயோ. ஏய், எங்கேருந்து எங்கே ஏறான் பாருங்க இவன். ஐயோ, சமாளிக்க முடியல. இன்னைக்கு கொஞ்சம் மிளகாத்தூள் சாம்பார் தூள் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. மீராமாய்.
ஆ, சொல்லுங்கப்பா.
என்ன பண்ண போகிறேன் இன்னைக்கு? கேக் என்ன கேக் பண்ண போகிறேன்?
இன்னைக்கு ப்ரௌனிஸ் ஆர்டர் இருக்கு. ஒரு கெஃபேக்கும் அதுக்கப்புறம் ஒரு கஸ்டமருக்கும் ஆர்டர் இருக்கு.
ஓகே.
அண்ட் டீ கேக், இந்த மூணு பண்ண போறேன் இன்னைக்கு நான்.
சரி, கொஞ்சம் ஃபேன் மட்டும் கொஞ்சம் ஆஃப் பண்ணு. நான் பேசுறது கேட்காது. ஏற்கனவே நான் பேசுறது பின்னாடி பேக் கேட் சவுண்ட் நிறைய கேட்குதுங்கன்றாங்க. ஓகே, ஒரு ஐடியா காலையில் நீங்கள் சொல்லியிருந்தல்ல, இப்போது பிரௌனி கேக் கேட்குறவங்களுக்கு தனியாக ஏதோ gift தர மாதிரி, அது என்னது?
ஆமா, நான் லைக் எல்லா ப்ரௌனி கேக் ஆர்டர் பண்ணவங்களுக்குலாம் சாக்லேட், ஹோம்மேட் சாக்லேட் வந்து நான் வந்து லைக் கிஃப்டாக தர போறேன் உங்களுக்கு எல்லாருக்கும்.
Okay okay. இப்போது ப்ரௌனி கேக் கப் கேக் பண்ணலாமா, இல்லாட்டி ப்ரௌனி தான் நல்லா இருக்கும்ல?
ப்ரௌனி வந்து நல்லா இருக்கும் ஆக்சுவலி. ஒரு 7 to 8 days இருக்கும் உங்களுக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு கான்ஃபிடண்ட்டாக சென்ட் பண்ணிடுவேன். ஸோ நீங்கள் ப்ரௌனி கூட ஆர்டர் பண்ணலாம், டீ கேக்ஸ் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணலாம் நீங்கள் கண்டிப்பாக.
ம், உள்ள போகிறாங்க. ஏய், புடி புடி புடி, எது மாதிரி ஏறிட்டு கீழே பிடிச்சிக்க பத்திரமா அவனை. சேர் மேலே கவுண்டர் இப்படி திருப்பி அவன் கவுந்துருவான் அவன். திருப்பி பிடிச்சிக்க அவன் இந்த இடத்துல பிடிச்சிக்க. ஒரு நிமிஷம் சும்மா இருக்க மாட்டான். அட்டுல தாங்க முடியாது வந்து.
பீஸ்.
ஆ, உட்கார் உட்கார்.
பீஸ் ஜம்முனு பீஸ்.
இப்போ வந்து இவங்க வந்து நிறைய இடத்துல வந்து இப்போ ப்ரௌனி தான் இவங்க எல்லாருக்கும் இஷ்யூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம பக்கத்து வீட்டில் ஸ்வேதா கூட ஒரு வாட்டி வாங்கிச்சு இல்லையா?
வாங்கி.
வேற லெவல் இருந்துச்சு. இனிமேல்ட்டு மீராமாய் பேர் என்ன தெரியுங்களா? BROWNIE QUEEN. இல்லை, அது ஸ்வேதா தான் சொல்லிச்சு, அங்கிள் நிறைய இடத்துல நான் ப்ரௌனி வாங்கி சாப்பிட்ருக்கேன், ஒரு கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்கும், நீங்கள் தந்து ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் ஏன்னா அவங்க அப்போ பண்ணி ஒரு 3 ஹவர்ஸில் கொடுத்தேன்.
3 ஹவர்ஸ்ல இல்ல, 1 ஹவர்ல கொடுத்தேன் ஆக்சுவலி.
அதான் அவ்வளோ சூப்பராக இருக்குன்றாங்க. ஆக்சுவலாக அதே டேஸ்ட் 1 டே 2 டேஸ் இருக்கும்ல?
கண்டிப்பா 8 டேஸ் இருக்கும் உங்களுக்கு. நான் வந்து உங்களுக்கு கொரியர் அனுப்புறேன்னா லைக் பண்ணி உங்களுக்கு கிளிங் ராப் பண்ணி தான் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுவேன். ஸோ that அந்த ட்ரைனஸ் ட்ரை ஆகாது உங்களுக்கு, கேக் ட்ரை ஆகாது, மாய்ஸ்ட் அப்படியே இருக்கும் கிளிங் ராப் பண்ணா. ஸோ கேரண்டி நான் வந்து மாய்ஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு கேரண்டி தருவேன் நான். 7 to 8 days இருக்கும் உங்களுக்கு.
ஓகே, அப்புறம் நீங்கள் ஆர்டர் தரவங்க கொடுத்துருங்க. உங்களுக்கு 3 டேஸில் வந்து மேக்ஸிமம் 3 டேஸ்.
மேக்ஸிமம் 2 to 3 டேஸில் வந்துடும் உங்களுக்கு மேக்ஸிமம்.
ஆமாம், ப்ரௌனி இப்போ ப்ரௌனி பயங்கர ஃபேமஸ் ஆகிட்டாங்க இவங்க. அதே மாதிரி கேஃபேக்கெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கேஃபே கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்களும் ஆர்டர் பண்ணுங்க இவங்ககிட்ட. 2 days, maximum 2 days. இப்போ சென்னை ஒரு 10 கிலோமீட்டர் தான் நான் எடுத்துன்னு நீ எடுத்து இவங்களே நேரில் வந்து கொடுப்பாங்க.
கொடுத்துருவேன். ஆமாம்
இல்லாட்டி இவங்கள வந்து குழந்தைய பாரு, நான் யாருன்னா ஒருத்தர் 10 கிலோமீட்டருக்குள்ளே இருந்துச்சுன்னா டக்கு வந்து கொடுத்துரும். இல்லாட்டி கொரியர் பண்ணால் மறுநாள் உங்களுக்கு வந்துடும். இல்லை
ஆமாம். அதே மாதிரி கெஃபேக்கும் லைக் உங்களுக்கு வேணும் ப்ரௌனிஸ் வேணும்னா நீங்கள் எனக்கு காண்டாக்ட் பண்ணீங்கன்னா கெஃபேஸும் உங்களுக்கு வந்து சப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன் நான். அவங்களுக்கு சப்ளை பண்ணிடுறோம் நாங்கள்.
நம்ம பிரதர் ஒருத்தர் வந்து நான் இங்கே பல்லாவரத்துலேருந்து டீ கடை வச்சுருக்கதா சொன்னார்.
ஓகே ஓகே ஓகே.
அங்கே வந்து டீ கேக் தருவல்ல, சொல்லுங்கள் பிரதர், கண்டிப்பாக எடுத்துன்னு தரோம்.
ஆமாம் ஆமாம்.
ஓகேங்களா? சரி, முதல்ல குழந்தைய விட மாட்டான் அவங்க அம்மா விட்டு கெல்ட பார்த்தீங்களா? சரி, வீட்டில் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். மாய், என்ன சமையல் இன்னைக்கு?
ஆமாம், இன்னைக்கு வந்து இது செய்கிறேங்க. சவுச்சவ் இருக்கு இல்லையா, அது கூட்டு பண்ண போகிறேன்.
ஆ ஆ
கடலைப்பருப்பு போட்டு இதை வேக வச்சு வச்சுட்டேன். இப்போ அது கொஞ்சம் சவுச்சவ் வெந்ததுக்கப்புறமா இந்த அப்படியே சேர்க்க போகிறேன் பாருங்க.
சவு சவு கடலை பருப்பு கூட்டு.
கூட்டு
என்ன மிளகாத்தூள் போட்டிருக்கேன்?
இது உங்களுடைய இது சுரேஷ் பாபு சாம்பார் தூள் போட்டிருக்கு, சாம்பார் மசாலா.
சுரேஷ் பாபு சாம்பார்.
ஆமாம். அதுக்கப்புறம் இது வந்து சுரேஷ் பாபு குழம்பு மிளகாத்தூள் போட்டு வத்த குழம்பு செஞ்சுருக்கேன்.
பா நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு.
அதுக்கப்புறம் இது சுரேஷ் பாபு ரசம் பொடி போட்டு ரசம் பண்ண போகிறேன்.
எல்லாம் நம்ம பொடி தான்.
ஆமாம், பின்ன நம்ம பண்ணது நம்ம தானே யூஸ் பண்ணுறோம்.
சரி, ஓகே ஓகே, பண்ணு பண்ணு பண்ணு. ஓகே, அப்புறம் மணிஷ் அம்மா நம்ம வீட்டுக்கு வந்து போனாங்க. நீங்கள் நம்ம வீட்டுக்கு வாங்க, வந்து சூரிய பார்க்கலாம், என்கிட்ட பேசலாம். ஓகே, மணிஷ் அம்மா வந்து நம்ம சுரேஷ் பாபு குழம்பு மிளகாத்தூள் வாங்கி போனாங்க. எப்படின்னு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க பாருங்கள்.
அண்ணா வணக்கம். வணக்கங்கண்ணா, நல்லா இருக்கீங்களா? உங்கள முதல் நாள் வந்த பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். ஆனா முதல் நாள் வந்து அடுத்த நாள் ரொம்ப முடியலண்ணா. எனக்கு அந்த ஃபங்க்ஷன் அன்னைக்கு ரொம்ப முடியல. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தேன். மிளகாத்தூள் யூஸ் பண்ணேன். உருளைக்கிழங்கு வறுவலுக்கு அருமையா இருந்துச்சுங்கண்ணா, அருமையா இருந்துச்சு.
Thank you.
Video எடுத்து போட சொன்னீங்க, என்னால போட முடியல, நான் வீடியோ எடுத்து போட முடியல. அதனால வாய்ஸ் மெசேஜ் கொடுக்குறேன். உருளைக்கிழங்கு வறுவலுக்கும் அந்த பொடி சூப்பரா இருக்குண்ணா, ரொம்ப நல்லா இருக்கும். மிளகாய் பொடி அருமையா இருக்கு. குழம்பு மிளகா சுரேஷ் பாபு குழம்பு மிளகாய் பொடி அருமையா இருக்குண்ணா, நல்லா இருக்கு. உங்களெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷம். வீடியோ விட நேர்ல இன்னும் அன்பா இருக்கீங்கன்னா, நல்லா அன்பா பாசமா இருக்கீங்க. மதுவை தான் பார்க்க முடியல, எனக்கு மதுவை தான் பார்க்க முடியல. அதுக்கப்புறம் தான் இப்போ வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க சித்ரா அவங்க. மதுவுக்கு முடியலையா, அது சொன்னாங்க, உங்களை மிஸ் பண்ணிட்டேன், நெக்ஸ்ட் டைம் மிஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷங்கண்ணா. மிளகாத்தூள் சூப்பருங்கண்ணா, சூப்பர் மிளகாத்தூள் சூப்பர். இது நீங்க யூடியூப்ல போடுறதுனாலும் போடலாம்ண்ணா, போடுறதுனாலும் போடலாம்.
அதான்
அருமை, மிளகாய் பொடி அருமை. நான் ப்ரொமோஷனுக்காக சொல்லனா உண்மையாலுமே சொல்றேன், சூப்பரா இருக்கு.
அவ்வளோதாங்க, அவ்வளோதான்.
Thank you, thank you, thank you so much, thank you so much.
Thank you Manish அம்மா, thank you so much. இந்த மாதிரி வாய்ஸ் நோட் கொடுங்க எங்களுக்கு. எப்படி நீங்கள் நாங்கள் செஞ்சது எப்படி இருக்கும் உங்களுக்கு தெரியணும் இல்லையா? அதனால தான் இந்த மாதிரி நீ வாய்ஸ் நோட் கொடுத்தா நம்மளும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். ஓகே, அதே மாதிரி நம்ம ஏரியாவில் ஒரு அம்மா வாங்கியிருக்காங்க.
ஆமாம்,
அவங்க ரெண்டு பொண்ணு எப்போ ரோட்டில் போகிறப்ப பார்ப்பேன், நல்லா பேசுவாங்க. அவங்களுக்கு வந்து என் பையனை எடுத்துமே டெலிவரி கொடுத்துருக்கான். நான் நேற்று டான்ஸ் ப்ரோக்ராம் போயிட்டேன். மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சுன்ட்டு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுவோம், ஓகேவா?
ஆமாம், ஆக்சுவலாக வந்து என்னென்னா இந்த குழம்பு மிளகாத்தூள் வந்து எது எதுக்கு யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிறைய பேர் வந்து தெரியல. ஏன்னா வெறும் குழம்பு மிளகாத்தூள்னா குழம்புக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு இதை நினச்சிட்டு இருக்காங்க.
ஆ
ஆக்சுவலாக வந்து இந்த குழம்புத்தூள் வந்து எல்லா டைப் ஆஃப் குக்கிங்க்கும் யூஸ் பண்ணலாம். வத்த குழம்பு, கார குழம்பு, வெஜ்ஜு நான்வெஜ்ஜுக்கு, ஒரு நிமிஷம் சவுண்ட்,
சரி சரி, ஆ சொல்லு. ஆ இப்போ சொல்லு.
வெஜ்ஜு நான்வெஜ் கிரேவி, அதுக்கப்புறம் வந்து வறுவல், எல்லாத்துக்குமே இந்த ஒரே குழம்பு தூள் வந்து எல்லா டிஷ்ஷுக்குமே யூஸ் பண்ணலாம். ஸோ அதுதான் மறுபடியும் சொல்கிறேன். ஏன்னா அது குழம்பு தூள் வந்து குழம்புக்கு மட்டும் யூஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு சில பேருக்கு தெரியல. ஸோ அதுக்காக சொல்கிறேன் நான்.
ஓகே, சொல்லு, பேசு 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 பேசு.
இந்த சாம்பார் பொடி வந்து சாம்பார், கூட்டு, தால் ஐட்டமு, அதுக்கப்புறமா வந்துட்டு லைட்டாக காரம் போடுறோம் இல்லையா, அதுக்கெல்லாமே இந்த சாம்பார் தூள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வெறும் சாம்பாருக்கு மட்டும் இல்லாமல் கூட்டு, தால் வைக்கிறோம் இல்லையா, இந்த சப்பாத்தி கெட்டியாக ஒரு தால்லாம் பண்ணுவோம் இல்லையா, சிறுபருப்பு போட்டு அந்த தாலுக்கு யூஸ் பண்ணலாம். கீரை கூட்டு, வெஜிடபிள் கூட்டு எல்லாத்துக்குமே இந்த சாம்பார் பொடி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு அதுதான்.
ஓகே, இப்போ சொல்லிட்டாங்க இல்லையா?
ஸோ இந்த இனிமேட்டு வந்து அந்த அந்த மிளகாத்தூள் மேலேயே வந்து இது எதுக்கு வந்து யூஸ் பண்ணலாம் சொல்லிட்டு நாங்கள் வந்து பிரிண்ட் பண்ணிடுவோம். எனக்கு தெரியும் இல்லையா, அப்போ தான் அதுக்காக தான்.
Okay, இப்போது நீங்கள் பேசுனா நாங்கள் ஃபோன் எடுப்போம், வாட்ஸ்அப்பும் பண்ணுங்கள்.
Thank you.
அந்த நம்பர் இப்போ சொல்லிடுறேன், நோட் பண்ணிங்க. 85
தப்பு.
சொல்லு,
8056859681. இந்த நம்பருக்கு 8056859681 இந்த நம்பருக்கு வந்துட்டு நீங்கள் கால் பண்ணுங்கள்.
இன்னொரு சொல்லு. இதுதான்
ஃப்ரம் 10 o'clockலேருந்து நைட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு 10 o'clock வரைக்கும் நீங்கள் வந்து எப்போ வேணால் கால் பண்ணலாம்.
ஃபோன் பண்ணுங்கள், ஓகேங்களா? நான் எடுப்பேன், இல்லாட்டி எங்கள் ஒய்ஃப் எடுப்பாங்க, இல்லாட்டி என் மருமக எடுப்பாங்க.
இல்லை மருமக 3 பேருமே அதை வந்து அட்டன் பண்ணுவோம்.
அட்டன் பண்ணுவோம். உங்களுக்கு என்ன ரெக்குயர்மெண்ட்டோ கண்டிப்பாக சொல்லுங்கள், நிறைவேற்றுவோம்.
வாட்ஸ்அப் அனுப்புனீங்கன்னா எல்லா வாட்ஸ்அப் மெசேஜுக்கும் வந்து உங்களுக்கு வந்துட்டு கரெக்டாக ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். அது இல்லாமல் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வித்தின் 48 ஹவர்ஸில் டெலிவரி கிடைக்கும். சப்போஸ் நடுவில் சண்டே அந்த மாதிரி இருந்ததுன்னா 1 டே டிலே ஆகுமே தவிர மற்றபடிக்கு உங்களுக்கு 48 ஹவர்ஸில் டெலிவரி ஆகிடும். வேறு அதாவது இன்டீரியர் பிளேஸ் ஏதாவது கொஞ்சம் ரொம்ப இன்டீரியராக இருந்ததுன்னா அது வரத்துக்கு 1 டே டிலே ஆகும். மற்றபடிக்கு உங்களுக்கு வந்துட்டு 48 ஹவர்ஸில் கரெக்டாக இன்றைக்கி நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா 48 ஹவர்ஸில் உங்களுக்கு டெலிவரி ரீச் ஆகிடும். So thank you so much.
Thank you. அதே மாதிரி BROWNIE QUEEN, என் மருமக பேர் மாறிச்சு, மீராமாய் கிடையாது, BROWNIE QUEEN. நிறைய பேர் சொல்லிட்டாங்க ப்ரௌனி நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்ட்டு. ஸோ ப்ரௌனி ஆர்டர் பண்ணுறவங்களும் ஆர்டர் பண்ணுங்கள். அது வந்து 7 டேஸ் வரைக்கும் சூப்பராக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம், ஏன்னா நாங்கள் இப்போ டெலிவரி வந்ததுன்னா உங்களுக்கு 2 டேஸ் இல்லைன்னா 3 டேஸ் ஆகிடுச்சுன்னா கூட அது வந்து இது ஸ்பாயில் ஆகாது.
உங்கள் டெலிவரி 2 டேஸ் 3 டேஸ்
ஸோ அது நல்லா தான் இருக்கும். நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். ஆன்லைனில் ஆர்டர் பண்ண ஆன்லைனில் ஐ மீன் எங்களோட இந்த நம்பரில் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணுங்கள்.
வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஃபோன் பண்ணுங்கள். ஃபோன் கூட பண்ணலாம். இந்த இப்போ ஃபோன் பண்ணுங்கள், நாங்கள் எடுப்போம், ஓகேவா?
ஆமாம்,
காலைல 10 மணி, நைட்டு 10 மணிக்கு ஃபோன் பண்ணுங்க. நைட்டு 12 மணிலாம் ஃபோன் வருது, எடுக்க முடியல, தூங்கிடுறோம் நாங்கள். ஓகே, thank you. இப்போ சமையல் ஆகட்டும், என்ன சமையல்னு காமிக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் இந்த தூள்லாம் யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்ட்டு எனக்கு வாய்ஸ் நோட் கொடுங்க. Thank you. சமையல் ஆகட்டும். ஓகே, அந்த மருமக சாப்பிட்றாங்களா?
அதுதாங்க சுரேஷ் பாபு ரசம் தூள்.
ஆ சரி சரி, ஓகே, ஆகட்டும் ஆகட்டும்.
சுரேஷ் பாபு ரசம் தூள்.
டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். மீராமாய், இந்த சாப்பாடு போதுமா?
ஆ, சொல்லுங்க. ஆ, போதும்.
எப்படி அது பத்தும் உனக்கு?
வெஜிடபிள்ஸ் நிறைய வச்சிருக்கேன்ல உங்களுக்கு. ஸோ அது ஃபுல்ஃபில்லிங்காக ஆகிடும் உங்களுக்கு.
டெய்லி இவ்வளோ தாங்க சாப்பிட்றாங்க இவங்க. வெஜ் அவ்வளோதான்.
இதுவும் கொஞ்சோண்டு போட்டு ரசம், அவ்வளோதான்.
ரைஸ் கம்மி இல்லை?
ஆ, ரைஸ் கம்மி. நான் நார்மலாக இப்படி தான் சாப்பிடுவேன்.
ம், சரி, நீ சாப்பிடு சாப்பிடு.
பழகிருச்சு, அவ்வளோதான்.
ஒன்று சொல்ல மறந்துட்டியே.
என்னது? ஆ, நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
சரி
இல்லை, எனக்கு என்ன தோணுது, எது பண்ண தெரியல, தெரியல.
சரி, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. நான் கொஞ்சம் பார்த்துக்கிறேன். விளையாடின்னு இருக்கான் அவன்.
அவன் சேட்டை இப்போ அதிகம் ஆயிட்டாங்க.
வர வர சேட்டன் அட்டுலாம் தாங்களை வந்து
இப்போ வந்து எடுத்து எடுத்து வேற பேச ஆரம்பிச்சுட்டான் வேற. இப்போ ஏதாச்சும் சொன்னா ஆ கேட்குறான் அப்படியே.
குரல் கொடுக்குறான். அன்றைக்கி நிறைய பேர் வந்து அந்த இதில் பார்த்துருக்காங்க, நம்ம பர்த்டே இது இன்றைக்கி சர்ப்ரைஸ் கொடுத்திய விக்கிக்கு கேக்கெட்.
ஆமா ஆமா, ஆனிவர்சரிக்கு அப்புறம்.
அதில் மேவரிக் பார்த்து சூப்பராக இருக்கான், செம்மையாக இருக்கான்னு சொல்லிக்கிறாங்க.
ஆமா.
செம்ம க்யூட்டாக இருக்கான்னு சொல்லிக்கிறான். குரல் கேட்குதுங்களா?
கார் சங்கி மாதிரி.
கார் கார் மீன் அவன் விளாட ஆரம்பிச்சிட்டான். ஐயோ, ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம், அதெல்லாம் எடுக்காது போகுது.
இது பாருங்க, குழந்தைங்கிட்ட இது மட்டும் தரக்கூடாது. இந்த சின்ன சின்ன பொருள்லாம் எடுத்து வாயில் போட்டுப்பான். என்ன பால்
பால் மணல்.
பால் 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 என்ன என்னத்தை வரேன் வரேன் வரேன். இதான் சமையல். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
Thank you. மத்தியானத்துக்கு எனக்கு தோசை, 2 தோசை, காய்கறி குழம்பெல்லாம் ஊற்றிப்பேன் நான். இன்னும் ஒரு தோசை, அவ்வளோதான். நம்ம இன்றைக்கி தோசையும் கூட்டும், கொஞ்சம் குழம்பு கொஞ்சம் கூட்டு, 2 தோசை. இப்போ சாயங்காலம் 5 மணிக்குள்ளே 6 மணிக்குள்ளே அது நம்ம மறுபடியும் 2 தோசை சாப்பிடுவேன். அவ்வளோதான் அவ்வளோதான். சூரி கொடுக்க கீழே எடுத்துன்னு போயிறாங்க மருமக. இன்றைக்கி 2 தோசை கூட்டு. இது வந்து முட்டை கிடையாது, முட்டை மாதிரியே இருக்குது பாருங்கள். அப்படியே இந்த கத்திரிக்காய் வந்து நடுவில் கட் பண்ணி போட்டுருவாங்க. இந்த குழம்புக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், அது நல்லா ஊறிட்டு இருக்கும். வாங்க சாப்பிட்லாம். குழம்பு தோசைக்கு எப்படின்னு பார்க்கலாம். சூப்பராக இருந்தது. நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படின்னு சொல்லுங்கள். ஓகே, thank you. ஏன் குழந்தை அழுகுறான்? அதை வரேன்.